பார்வதிதேவிக்கு பாடம் நடத்தியவர். ஓம் என்ற மந்திரத்தின் பொருள் தனக்கு தெரிந்திருந்தும் மகனின் மழலை மொழியால் அதை கேட்க ஆசைப்பட்டு அவனிடம் உபதேசம் பெற்றவர் சிவன். முழங்காலிட மகன் முருகன் அவருக்கு மந்திர பொருள் உரைத்த தலம் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை. தந்தைக்கு மட்டுமல்ல, தாய் பார்வதிக்கும் முருகன் உபதேசம் செய்துள்ளார். அவரை மயிலாடுதுறை அருகிலுள்ள செம்பனார் கோவில் சொர்ணபுரீஸ்வரர் கோவிலில் தரிசிக்கலாம். ஒரு முறை சிவனின் சொல் கேட்காமல் அவரது மனைவி பார்வதி தன் தந்தை தட்சன் நடத்திய யாகத்திற்கு சென்றாள். இதனால் அவள் மீது கோபமடைந்தார் சிவன். அப்போது தன் தாய்க்கு நல்ல போதனைகளை எடுத்து சொன்னார் மகன் முருகன். குடும்ப விஷயங்களில் கணவன் மனைவி ஒற்றுமை அவசியம் என்பதை மையப்படுத்தி இந்த போதனை அமைந்தது. இதை கேட்ட பார்வதி இளையவன் என்றாலும் நல்லுரைகளை தந்த மகனின் அறிவுரைகளை ஏற்று அக்னியின் நடுவில் அமர்ந்து தன் குணத்தை மாற்ற தவமிருந்தாள். செம்பொன் போல் ஆனாள். அவ்வாறு அவள் தவமிருந்த தலம் செம்பனார் கோவில். செம்பொன்னார் கோவில் என்பதே மருவி செம்பனார் கோயில் ஆயிற்று. செம்பொன் என்றால் சுத்த தங்கம். சிவநிந்தனை செய்த பாவம் நீங்கி கணவருடன் செம்பொன் போல் இணைந்தாள் பார்வதி. இங்குள்ள முருகன் குருவாக இருந்து அன்னைக்கு போதனை செய்ததால் கையில் அட்சரமாலையுடன் காட்சி தருகிறார். மூலவர் சொர்ணபுரீஸ்வரர் சுகந்த கும்பளாம்பிகையுடன் அருள்கிறார். இங்குள்ள சிவலிங்கம் 16 இதழ்களையுடைய ஆவுடையாரில் நிறுவப்பட்டுள்ளது. சித்திரை அமாவாசை அன்றும் வைகாசி விசாகத்திலும் இங்குள்ள சூரிய தீர்த்த நீரை தலையில் தெளித்தால் சகல பாவ நிவர்த்தி ஏற்படும். முருகப்பெருமான் இத்தல சிவனை வழிபட்டு தாரகாசூரனை வெல்லும் ஆற்றல் பெற்றார். எனவே இவ்வூரை கந்தபுரி என்பர். தியான பயிற்சியை முதன் முதலாக துவங்குவோர் இத்தல முருகனை வணங்கி துவங்கினால் எளிதில் பயிற்சி பெற்று பலனை முழுமையாக அடைவர். சித்திரை 7 முதல் 18ஆம் தேதி வரை 12 நாட்கள் சூரிய கதிர்கள் மூலவர் மீதும் படும். இந்த 12 நாட்களிலும் சௌர மகோற்சவம் என்னும் விழா கொண்டாடப்படும். சௌரம் என்பது சூரியனை குறிக்கும். மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் செம்பனார் கோவில் உள்ளது.